அந்த நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அந்த நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நடனப்பே அழகு பெண்ணுகளா சினி வெள்ளம் போல் இருப்பேன். என் ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்,
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
என் ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்ணுகளா ராசாவை காணலங்கே. மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
பாப்பா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தா.
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன், மல்லாந்து படுத்திருந்தேன், மாமாவை பாதம் மிதிச்சிருந்தேன். அந்த நடனப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், சின்ன நடனப்பே அழகு பெண்ணுகளா சினி வெள்ளம் போல். என்ன எக்ஸ்ட்ரா ரெண்டு போடுறீங்க?
அவனுக்கு கம்பெனி கொடுத்தா
அப்படிதான் கொடுப்பேன். அவங்க மட்டும் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறாங்க, அப்புறம் அவர் பாவம் இல்லையா?
அது இயற்கை. அவனுக்கு சேர்க்கதே தெரியும்.
அப்புறம் கொட்டுக்கார எங்க எந்திரிச்சு போறீங்க?
அசிங்கப்பட்டார் கொட்டுக்காரன்.
எதை பிடிச்ச?
ஏ இதை அவன் தான் பார்ப்பேன்.
சரி போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க,
எனக்கு மோட்டர் ரிப்பரு
காய் போச்சு போல இருக்கு. அடியே
நினைச்சு சிரிக்கிறார்.
காவலுக்கு போகணும். ஏன்னா அவர் மோட்டர் டிப்பர் தானே நினைச்சிருப்பாரு, எப்பா நம்ம ஒரு ஆள் தான் நினைச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு ஆள் இருக்கு. அடியே வாடி திரிஷா,
தோழிமா
அவனை நம்பி போகாத சொல்லிட்டு டோல்கேட்லயே இறக்கி விட்டு போயிருவியான்.
என்னம்மா ஒரு கண்டாலே கோவப்படுறீங்களே, எதுக்கு?
அடியே நம்மளாம் எங்கடி போறோம்?
அடியே காட்டுக்குள்ள போறோம். நீ முன்ன பின்ன காட்டுக்குள்ள போயிருக்கியா? காட்டுக்குள்ள போயிருக்கியாடி?
என்னை பார்த்தா உனக்கு என்ன லொப்ப முண்டை மாதிரி தெரியுதா?
ஏய், நான் சொல்றது திணை காட்டுக்குள்ள போயிருக்கியான்னு கேக்குறேன்.
நீ கேட்கிற விதமே சரியில்லையே.
கேக்குற விதமே சரியில்லை. நீ
இல்லடி, இதுக்கு முன்னால நீ காவலுக்கு போயிருக்கியானா அது நியாயம்.
அதான் நீ இதுக்கு முன்னாடி காட்டுக்குள்ள காவலுக்கு போயிருக்கியான்னு கேக்குறேன்.
இப்ப நம்ம எந்த காட்டுக்கு போறோம்?
திணை காட்டுக்கு.
அடியே இது வரைக்கும் நான் அந்த தெனக்காடை பார்த்ததே
சொல்லுடி. சத்தியமா பார்த்தது இல்ல. ஏண்டி
எனக்கு தெரிஞ்ச காடு பூரா ஆரஸ்பதி காடு, முந்திரி பருப்பு காடு தான்.
முந்திரி பருப்பு காடு ஏன் அதுக்கு போய் தெரியாதா?
என்ன பண்ண சொல்ற? ஏசிலும் போட்டா 3000 ரூபா கேட்குறாங்க.
அதுக்கு பொம்பளை பிள்ளை அப்படிலாம் இருக்கக்கூடாது.
அதான் இப்படி போயிடுறது.
சரி இருக்கட்டும். அப்பா கிட்ட போனியா?
அவர் ஒரு நாள் தான் பாக்கி.
ஏன்டி அப்படி சொல்ற?
அந்த ஆள் காசு கொடுக்க மாட்டேங்கிறாண்டி.
நான் சொல்றது நம்பிதாஸ் அப்பாவை சொல்றேன்.
அந்த ஆளைத்தான் சொல்றேன்.
சரி, இதெல்லாம் ஒரிஜினல் கலராடி?
ஏண்டி
இல்ல கேக்குற, இதெல்லாம் நானாவது பவுர்லாம் போட்டு பவுர் போட்டு வந்திருக்கேன். இது நீ பார்க்க அப்படியே ஆள் கும்முன்னு ஒரிஜினலாவே தெரியுது. அது ஒரிஜினல் கலரான்னு கேக்குறேன். அடே எங்க அப்பா ஆளு கும்முன்னு இருக்கியடி.
எல்லாம் ஒரிஜினல் தான். இந்த மாதிரி உனக்கு கலர் வரணுமா?
அதுக்கு என்னடி பண்ணணும்?
ஒன்றும் செய்யாத, கண்ட கண்ட சோப்பை போடாத, கண்ட கண்ட மருந்தெல்லாம் தேய்க்காத.
அப்புறம் சரி,
வளையல்கார சந்தில் ஒரு 150 சேட்டைங்க வச்சிருக்காங்க
அப்படி மதுரை புது மண்டபத்து பக்கத்துல இருக்கு.
தங்கமயில்கிட்ட.
ஆமா,
ஆமா, சேட்டைங்க வாயில போட்டு என்ன மெல்லுவாங்க?
பான் பரக்கா போட்டு சொல்லுவாங்க,
பான் பிராக்கு போட்டு மென்னுன்னு வாய் எப்படி இருக்கும்?
செவந்திருக்கும்.
அந்த வாயோட நக்க சொல்லு,
நக்குனா போடி அறிவு கட்டவளே, உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு.
உடம்பே சக்கச்சவேன்னு ஆயிரும். என்ன லேசா கொஞ்சம் கதை கதைன்னு எரிய
பின்ன நக்குனா எரியாம என்னடி பண்ணும்?
நக்குனா எரியுமாடி?
இல்லடி, பான் பராக்கா போட்டு நக்குனா எரியத்தானே செய்யும்.
போடி, என்ன வாழ்க்கை வர வர எனக்கு உலகையே உலக நீ கத்துறதுலயே எனக்கு பயம் வந்ததுடி.
ஏண்டி ஏன் அப்படி சொல்ற? உலகத்தை ஏண்டி அப்படி என்னடி ஆச்சு?
உலகமே வெறுத்துட்டேன்டி. வாழ்க்கையில பெண்ணா பிறக்கவே கூடாதுடி.
அப்படி சொல்லக்கூடாது. பொண்ணா பிறக்க புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
மஜித்தை புடுங்கிருக்கணும்.
ஏன் அப்படி சொல்ற?
பொம்பளை பிள்ளை வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
எவ்வளவு பெரிய கஷ்டமா
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்பு தன்மையோட வாழ்றது யார் தெரியுமா?
அது. பெண்கள் நாம மட்டும்தான்.
பெண்கள் மட்டும்தாண்டி.
ஆமா சொல்லுடி.
அடியே, குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், திருத்திப்படலாம்.
சரி,
அதுக்குன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு. கஞ்சா குடிக்கு பயில்களை கூட நம்ம கல்யாணம் பண்ணி திருத்திப்படலாம்.
ஏதோ ஒரு வழியில திருத்திடலாம்.
வேற யாரும் காமிச்சு கூட அந்த ஆளை திருத்திப்படலாம்.
சரி,
ஆனா இந்த கணேஷ் போல போடுறாங்க இவாரு, அவங்கள மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு.
ஏண்டி அப்படி சொல்ற?
ஆத்தாடி சாக்கடனாத்தான் நாடுது.
சீ, கருமம் கருமம்.
ஆண்டவன் வாய் எதுக்கு கொடுத்தேன்?
நல்லதை சாப்பிடுறதுக்கு, நல்ல வார்த்தையை பேசுறதுக்காண்டி கொடுக்கும்.
நல்ல உணவுகளை சாப்பிட நல்ல வார்த்தைகளை பேசத்தான் ஆண்டவன் வாயை படைச்சான்.
ஆமா,
நம்ம ஆளுங்க கணேஷ் போல அங்கிட்டு ஓபன் பண்ணும் பொழுது வாடை இங்க குப்பீர்னு அடிக்கும்.
சீ, எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, வாமிட்டே வந்துடும் தெரியுமா?
அதை உள்ளங்கையில கொட்டி கசக்கி அதை உருட்டி திரட்டி ஆட்டுப்புழுக்க சைஸ்ல கொண்டு வந்துருவாங்க.
சரி,
அதை வாயில வச்சு இறுக்கிட்டு அதோட பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் குடுப்பியாம போற நொச்சுன்னு அதோட அந்த பொம்பளை குருணை மருந்தை குடிச்சுக்கிட்டு சாகணும்.
சீ கருமம், சாக வேண்டியதா.
இப்ப எவ்வளவு சிரமப்பட்டு குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் பாத்தியா?
என்ன பண்ண வேற வழி இல்லையில.
இதுக்கு தான் சொல்லிட்டேன் பெண்கள்லாம் ரொம்ப பாவம்னு. அப்படி வரும்போது செங்கல்லை வச்சு தூக்கிட்டு வாயில மொத்துன்னு அடிங்கிறேன்.
நீ குடுத்துருன்ற.
அதோட இருக்கு வேணாம், சரி இருக்கட்டும். அம்மா பாத்தியா?
அம்மா பாத்தி விஷயத்த சொல்லணும்.
ஆ
அம்மா கிட்ட தப்பா தவறா எதுவும் பேசக்கூடாது.
சி, தப்பா தவிர நான் பேச மாட்டேன்.
பேசக்கூடிய ஆளு தெரியல.
அதனால அம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போற விஷயத்த அம்மாட்ட பேசணும்.
ஆமா
யார் யார் மனசுல என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோமா இல்லையா?
ஆமாண்டி.
உன்கிட்ட எப்படி இருக்கு, என்கிட்ட எப்படி இருக்கு மனசு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும்.
என்னதுடி? மனசுல உள்ளது. சரி,
ஏன்னா ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தெரியும் பாகடி.
ஆமா ஆமா ஆமா.
அடியே, நீ யாரையாவது விரும்புறியா?
சொல்லுடி. நான் யார விரும்புறேன் தெரியுமா?
ஆ,
நம்ம வள்ளியம்மாவோட அண்ணன் வீரத்தை வரதான் விரும்புறேன் தெரியுமா?
அண்ணனை விரும்புறியா தம்பியை விரும்புறியா?
அண்ணனை விரும்புறேன்.
அண்ணனை விரும்பாத, அவன் செவனே தான் இருப்பான்.
ஏண்டி அப்படி கிடையாது?
தம்பியை விரும்பு, அவன் தான் சல்லு சுல்லுன்னு வேலை பார்ப்பியான்.
ஏன் இல்ல, நான் ஏன் அவர் விரும்புறேன் தெரியுமா?
ஏண்டி,
வீரத்திலேயே சிறந்தவர்னால வீரத்தவரை நான் விரும்பிக்கிட்டு இருக்கேன்.
யார் அவரா?
சரி, என்னை கேக்குறீல, நீ யாராவது விரும்பி இருக்கியா?
நான் யாரையும் விரும்புற மாதிரி கிடையாது.
ஏன் அப்படி சொல்றடி?
என்னத்தை விரும்பி என்னத்தை ஆக போகுது? எல்லாரும் ஒரே மாதிரி தான் செய்யறாங்க, எவனும் மாத்தி செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஏன் அப்படி சொல்ற? மாத்தி செய்யறதுன்னா என்ன தெரியும்?
அம்மா கூப்பிடுவோம். அம்மா
அம்மா
வணக்கம்மா.
நல்லா இருக்குதா? நீடோடி காலம் வாழ வேண்டும். இருக்கட்டும். அப்பா வந்தாரா?
வந்தாருமா.
என்ன சொன்னாரு?
காவலுக்கு போய் சொன்னாருமா.
கண்ணுங்க இருந்து பத்து நீ காவலுக்கு செல்ல வேண்டும்.
போய் சொன்னாருமா.
காவலுக்கு போகணும்ல, வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்கும்.
ஆமா. சீ, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காதுல்ல? காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு தெருவில் ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும். ஆடி பாடி வேலை செய்தால் நானும் இன்னும் சேராவிட்டால் அழகு இருக்காது.
அலுப்பு இருக்காது, பேபி பிறக்காது. ஆமா, உங்க அண்ணன் எங்க?
அண்ணனா?
அண்ணன் வரலையா?
அண்ணன் வரல.
வந்திருப்பாரு.
இல்ல அண்ணன் வரல. இருக்கட்டும். இருந்தாலும் எடுத்து பார்க்கும்போது அற்புதமான இடமா இருக்கு. என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படிதான் இருக்கு? எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? அப்படியே தான் கிடக்கு.
அப்படியே இருக்கணும்.
ஆண்டவன் உங்களை மாதிரி என்னை படைக்கல.
ஏண்டி?
படைச்சிருந்தான்னு வைங்க, கேமராக்காரர் எந்திரிச்சு போயிட்டாரு.
ஏன்
அடேங்க அப்பா, இடம் எவ்வளவு அழகு பார்த்தீங்களாம்மா?
ஆக எழுதி பார்க்கும்போது எப்படியா இருக்குதுமா?
எப்படி இருக்குமா?
இந்த இடத்துக்கு வந்தோடனே எப்படிலாம் இருக்கு? அந்த ஏரியா
இரு இரு, அந்த மயக்கத்துல
ஏதோ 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 ஒரு
அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கோ? இந்த இந்த இங்க பாரு தெரியும். கண்ணை இழுத்து வெள்ளத்தை இங்கே பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கோ? நிலவை போலே பள்ள பள்ளக்குது, எனக்கு நினைக்க கிடுகிருக்குது. நிலவை போலே பள்ள பள்ளக்குது, எனக்கு நினைக்க கிடுகிருக்குது. மலரை போலே குழு குலுங்குது, மனசுக்குள்ளே சிலு சிலுக்குது. பள்ள பள்ளக்குது, கிரு கிருக்குது, சிலு சிலுக்குது, குழு குலுங்குது.
இங்க பாரு தெரியும், இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும் புரியும் புரியும்.
ஏதோ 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 ஒரு மயக்கம். அது எப்படி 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 வந்தது எனக்கு? செவத்த போட்டு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது. செவத்த போட்டு சிரிச்சு வந்தது, சேர்த்த பூசி குளிக்க வந்தது. குளிக்கும் போதே பழக்க வந்தது, பழக்க வந்தது.
மயக்கம் வந்தது,
சிரிச்சு வந்தது, குளிக்க வந்தது, பழக்க வந்தது, மயக்க வந்தது. இந்த
இங்கே பாரு தெரியும் தெரியும்.
இழுத்து வல்ல செஞ்ச பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். எப்படி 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 வந்தது எனக்கு? கண்கள் பட்டதும் நினைப்பு வந்தது, கைகள் தொட்டதும் கரைந்து விட்டது. கண்கள் பட்டதும்
நினைப்பு வந்தது, கைகள் பட்டதும் கண்டு விட்டது.
பெண்மை என்பது எங்க விட்டது?
பெண்மை என்றது என்ன வந்தது, பேச்சு நின்றது, வெட்கம் வந்தது.
தெரியும் தெரியும் தெரியும்.
இழுத்து வெள்ளச்சி இங்க பாரு புரியும். ஏதோ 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 ஒரு மயக்கம் மயக்கம் மயக்கம். அது எப்படி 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 எனக்கும் உனக்கும் நமக்கும் அப்படி இடத்துக்கு வந்தோடனே
அப்பா பாவாடை தூக்கிட்டு ஆடும்போது எப்படி காத்து போகுது தெரியுமா?
Wow, nice place.
Thank you.
சரி இருக்கட்டும்.
ஆமா,
இருந்துட்டாலும் ஆரியம் கூத்தனாலும் வர வந்துருச்சு.
காரியத்துல கண்ணா இருக்கணும். பறவை வரதுக்கு ஆடிக்கிட்டே பறவை விரட்டிடுவோம்.
ஒரே வரட்டும். அப்படியா?
ஆமா,
அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால ஒரு 4 ஆட்டம் அப்படி.
அது பித்தலாட்டம் இல்லாம ஆடுவோமா?
சரி, மணி ஆயிடுச்சுல, அதனால நாரதர் ரொம்ப தயாராயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
பூரா சொந்தக்காரவுல.
ஆமா,
ஆமா,
அவர்தான்
அதனால ஆடிடலாமா?
ஆடிடுமா?
ஏத்தா வள்ளி ஆடலாம்ல?
சைடு காட்ட
ஆடலாமா?
எங்க அம்மா ஆடணும் அப்படின்னு ஆசைப்படுற பூரா எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
ஏய் வீட்டுக்கு போக சொல்ற யாருடி இவ?
அப்புறம் யார் பாக்குறது?
அவங்க கிளம்பிட்டாங்கன்னா நம்மளும் கிளம்பிட வேண்டியது, நம்மளுக்கு வேலை இல்லை. சரி பாடிடலாமா? பாடுங்க மாமா. ஒரு 4 ஆட்டம். கூடலூர்
கூடலூர் குண்டு மல்லி பாட பிடிக்க வந்த வள்ளி. நல்ல ஆற்றியல.
ஏன் பேபி?
அந்த பொம்பளை எப்படி அவனுக்கு கம்பெனி கொடுத்துருக்க? நீ என்ன வேடிக்கை வந்துருக்க? கிறுக்கண்டாப்புல போட்டேன் நான்.
கூடலூர் குண்டு மல்லி பாட பிடிக்க வந்த வள்ளி. திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி பூனே தானி போல உடலோடு குண்டு மல்லி.
தேரோடும் வீதியில்
எப்படி அட்ரா அங்கடா.
தேரோடும் எங்கள்
சீராத மதுரையிலே கொண்டாடும் ஒயிலாட்டம். எங்க இருக்கு? அங்க இருக்கா?
வரலாமா? ஆலோலம் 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 ஆலோலம். வாழவர் போற்றிடும்.